ஒசூரில் இருந்து பெங்களூருக்கு தமிழக அரசு பேருந்துகள் தொடர்ந்து 25 நாட்களுக்கு மேலாக இயக்கப்படாததால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தமிழ்நாட்டிற்கு காவிரி நீர் வழங்கக்கூடாது என்று கர்நாடகாவில் தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த போராட்டங்களை தொடர்ந்து தமிழக பேருந்துகளும் தமிழக பதிவெண் கொண்ட லாரிகளும் தீ வைத்து எரிக்கப்பட்டன. மேலும் பல இடங்களில் லாரிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. இதனால் கடந்த மாதம் 6ஆம் தேதி முதல் தமிழக அரசு பேருந்துகள் பெங்களூருவுக்கு இயக்கப்படவில்லை. அனைத்து தமிழக அரசு பேருந்துகளும் ஒசூருடன் நிறுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் 25 நாட்களுக்கு மேலாக பேருந்துகள் இயக்கப்படாததால் எல்லைப் பகுதியிலிருந்து பெங்களூருக்கு வேலை மற்றும் வியாபார ரீதியாக செல்லும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கர்நாடக அரசு பேருந்துகளும் கடந்த 12ஆம் தேதி முதல் ஒசூருக்கு இயக்கப்படவில்லை. இதேபோல் கடந்த 12ஆம் தேதி முதல் தமிழக பதிவெண் கொண்ட கார்கள், லாரிகள் கர்நாடகாவிற்குள் செல்லவும் கர்நாடக பதிவெண் கொண்ட வாகனங்கள் தமிழகத்திற்குள் வரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கர்நாடக மாநில அரசு பேருந்துகள் அனைத்தும் அத்திப்பள்ளி நினைவு வளைவுடன் நிறுத்தப்பட்டு வருகின்றன. அதேபோல் தமிழக அரசு பேருந்துகள் அனைத்தும் ஒசூர் ஜூஜுவாடி தமிழக எல்லை வரை சென்று வருகின்றன. இதனால் அனைத்து பயணிகளும் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.